அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். என் அருகினில் நீ இருக்கும் பொழுது என் அன்பே, உன் அச்சத்தை தள்ளிவிடு, உந்தன் ஆசைகளை சொல்லிவிடு. என் தேவதையே, உன் தேவைகள் யாவையும் சொல்லிவிடு. நாளெல்லாம் நான் உண்டு, வந்துவிடு. வாழும் காலம் அன்றி வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து விடலாம். என் பெண் பூவே, உன்னை ஒரு நாளும் நான் மறக்கலையே. என் உயிரே, உன்னை ஒரு நாளும் நான் வெறுக்கலையே. உன்னை மறந்தாலும் உன்னை நான் வெறுத்தாலும் நானும் நாள் நான் இல்லை, அந்த நாளும் நாள் இல்லை, என் உயிரும் இப்பூமியில் இல்லை. அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.